மரணமும் அதற்கு முன்னாடியும் அப்படின்ற தலைப்பில் ஒரு சின்ன கவிதை. சின்ன கவிதையில பெரிய கவிதை தான். உணர்ச்சியால் அறிவும் அறிவினால் தத்துவமுமாய் சிதைவுறுகின்றது காலம். வாடிய கூந்தலுக்கு வாசனை திரவியம் பூசி வலிந்து மீட்டெடுக்கும் வாழ்க்கைக்கு இடையில் உருவ அருவமாய் உடலும் உள்ளமும் மோதும் மதயான சண்டையை மனிதன் என்கிறோம் மிகச் சுலபமாய். அமிலச் சுரப்பால் ஆசையை பெருக்கச் செய்யும் தீரா பெரும்பசி நெஞ்சினை அழவிட்டு சிரிக்கின்றன உடலும் உடல்சார் உறுப்புகளும். பழிக்கு பழியாய் புடைத்து முறுக்கேற்றி பின் தளரவிட்டு தள்ளாடும் உடல் கண்டு விழுந்து விழுந்து சிரிக்கும் இப்பேய் மனம். தரம் ருசி தவிர்த்து யோகியாயினும் பசி எரிக்கும் உடலால் தின்று தொலைக்க வேண்டியுள்ளது. இயற்கையை கடந்திராவிட்டால் ஆறாவது அறிவும் அவசியமிரா ஆறாவது அறிவும் அவசியமிரா. ஏதேனும் உடலை கீறி ஒரு பக்கம் நானும் மறுபக்கம் நாயும் ரத்தம் நக்கி நக்கி பசியாறி இருப்போம். உணர்ச்சியால் அறிவும் அறிவினால் தத்துவமுமாய் சிதைவுறுகிறது காலம். மனித காலங்களை தின்று துப்பும் ஊடகங்களின் ஊத்தவாய் எச்சில்தான் தலைவனையும் பிரபலங்களையும் புரட்சியையும் விரசத்தையும் ஒரே அறையில் அறிவிக்கின்றன. களமாடி குருதி வழியும் தருணங்களையோ களப்போராளிகளையோ படம் பிடிக்க போதுமான வெளிச்சம் இல்லை. ஜாதி யானைகள் நாற்புறமும் மிதித்து அறக்க நொந்த உடலின் இயலாமையில் வெறியோடு திணிக்கின்ற மலத்தையோ சிறுநீரையோ விந்தையோ செய்தியாக்க முறையான தகவல் இல்லை. குழந்தையாயினும் விடாதே, குஞ்சியை பார், சுன்னத் செய்திருந்தால் தூக்கி போட்டு வாள்முனையில் கழுவேற்று. ரத்தம் வழிய வழிய உறக்கச் சொல் மதத்தின் ஓங்கார மந்திரத்தை. அசிங்கப்படுத்து ஆண்டை வீட்டு சிறுவனா, வயதில் ஐயனையும் டே முனுசாமி வாடா போடா மிடுக்காய் சொல். அப்போதுதான் பாட்டனின் பரம்பரை ரத்தம் உனக்குள் ஓடுவதாய் அர்த்தம். ஈ மொய்க்கும் பண்டங்களைப் போல் தீ மொய்க்கும் குண்டுகளை வாங்கி வாங்கி குவி, விற்று விற்று தீர், வாழ்க்கையே பேசு, இறையாண்மை வெங்காயம். உணர்ச்சியால் அறிவும் அறிவினால் தத்துவமுமாய் சிதைவுறுகின்றது காலம். வலியினும் கொடிய பேராசை மரணத்தை அபாயமாக்கும். ஒரு கழித்த தவமிருந்து இன்று மாலையோ அல்லது நாளையோ என்று தோற்றோடிய மரணத்தையும் தழுவிக்கொண்ட பெரும் திமிர்பிடித்த முனிவன் நீ.
உன்னை போல் எனது அன்னையும் புதன் பார்த்து விஷமருந்தி கசப்பேதும் காட்டாமல் மரணம் தழுவுகையில் கதறுகின்ற என்னை பார்த்து புத்தி இல்லையா என திட்டி புத்தனே என்னை சரணடைந்தார். உணர்ச்சியால் அறிவும் அறிவால் தத்துவமுமாய் சிதைவுறுகின்றது காலம். பைத்தியம் பிடிக்கும் போல் இருக்கிறது. பைத்தியம் பிடித்தாலாவது நல்லா இருக்கும். ஜெய்பீம்.